வணக்கம் குருஜி. நான் வந்து டெல்லியில இருக்கிறேன் குருஜி. என் பேர் கவிதா. குருஜி, நான் வந்து 2019லேருந்து உங்களோட வாட்ஸ்அப் பயிற்சி எல்லாத்துலேயும் கலந்துக்கிறேன். எனக்கு ஒருத்தவங்க மூலமா வந்து சும்மா இதை பாருங்கன்னு தான் சொன்னாங்க. அந்த டைம்ல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதுலேயும் நான் கலந்துக்கிட்டேன். எனக்கு அந்த டைம்ல வந்து 25 லட்சம் கடன் இருந்துச்சு குருஜி. எங்கள் ஹஸ்பண்டால கடன் அந்த அளவு பிஸ்னஸ் எல்லாமே லாஸ் ஆகி கடன் ஆயிருச்சு. உங்களோட ஒவ்வொரு பயிற்சியும் நான் வந்து விடாமுயற்சி மூலமா பண்ணிட்டே இருந்தேன். நீங்க சொல்ற மாதிரி நான் பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்ப இருக்கிற நிலமை வந்து கடன் ஃபுல்லா அடைஞ்சிருச்சு. டெல்லியில வாடகைக்கு வீட்டுல இருந்தேன், வீடும் வாங்கிட்டேன். அப்புறம் எங்க பெரிய பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ட்வின்ஸு, ஒரு பையன் ஒரு பொண்ணு குருஜி. உங்களோட ஆசீர்வாதத்துல நான் மேலும் மேலும் ஸ்டெப் எடுத்து மேலதான் போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் பத்தாது குருஜி. உங்களோட ஆசீர்வாதம், கடவுளோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பா இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது குருஜி. இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னா முதல் காரணம் நீங்க தான். ஏன்னா உங்களோட பயிற்சி, உங்களோட அந்த முயற்சி இதெல்லாம் சொல்லுவீங்க இல்லையா, அதெல்லாம் நான் கலந்துக்கிறேன், இன்னமும் கலந்துக்கிட்டு தான் இருப்பேன். எப்போதும் அப்படிதான் இருப்பேன் குருஜி. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு என்ன சொல்ல வந்து வார்த்தைகளும் வரல. அதே மாதிரி நீங்க சொல்ற அந்த ஏறு சினுங்கிலேருந்து, அதாவது அந்த தீபாவளி கிட்டுலேருந்து இப்போ அந்த டைரி முதற்கொண்டு எல்லாமே நான் ஆர்டர் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் குருஜி. ரொம்ப நன்றி குருஜி. எனக்கு உங்களுக்கு நான் எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது. எனக்கு வார்த்தைகள் வரல குருஜி. ரொம்ப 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 நன்றி.